Welcome to Tamil Mazhai Saral.
தன்னம்பிக்கை தரும் சிந்தனை துளிகள் 7 வழிகளை நாம் இக்காணொளியில் தெளிவாக காணலாம். முதல், வெற்றிக்கான வழி. எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிய பின் அந்த செயலை பற்றிய யோசனையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த யோசனையை பற்றியே சிந்தியுங்கள், கனவு காணுங்கள். இதுவே வெற்றிக்கான முதல் வழியாகும். வெற்றிக்கான வழியை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் அணுகுவது என்பது நாம் அறிந்த ஒன்றே. இருப்பினும் நம்முடைய எண்ணம், சிந்தனை, செயல் ஆகியவற்றை கொண்டு செயல்படுதல் அவசியம். இரண்டாவது, இலக்கை அடைதல். இலக்கை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உன் இலக்கு எதுவாயினும் அதில் தொடர் முயற்சினால் வெற்றி பெறுவாய். மூன்றாவது, உங்களுக்குள் இருக்கும் சக்தியை வெளிக்கொணருங்கள். எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பதை மறவாதீர்கள். எண்ணங்களின் முக்கியத்துவம். நம் எண்ணங்கள் நம்மை உருவாக்குகிறது. நல்லதை எண்ணுங்கள், நன்மை பெறுவீர்கள். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதுதான் வாழ்க்கையின் ஓர் அரிய சக்தியாகும். முன்னேற்றத்தின் உள்ளார்ந்த பகுதியே பிரச்சனைகளை எதிர்கொள்வதுதான். சவால்கள், தடைகள் இல்லாத வாழ்க்கை வளர்ச்சி இன்மையை குறிக்கும். சவால்கள், தடைகளை தகர்த்தெறிவதுதான் உன்னத வாழ்க்கைக்கு உதாரணமாகும். உங்கள் சக்தியை அறிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஏற்கனவே நம்முடையவை என்ற எண்ணத்தை எண்ணுங்கள். உங்களை வலிமையாக்குங்கள். உலகம் என்பது நாம் நம்மை வலிமையாக்க வரும் ஒரு சிறந்த உடற்பயிற்சி கூடமாகும். உலகம் என்னும் உடற்பயிற்சி கூடத்தில் உங்களை வலிமையாக்கினால் வாழ்வில் வெற்றி பெறலாம்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.